சேட்டன் வந்தல்லே, சேட்டை செய்ய வந்தல்லே, பேட்டத்துள்ள வந்தல்லே. இப்படிதாங்க நேத்து வேட்டையன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் வந்து மாசா ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல அந்த பாடல் எப்படி இருக்கு அப்படின்னு தாங்க வந்து பார்க்க போறோம். உண்மையிலே இந்த பாடலை வந்து ஃபுல்லா கேட்கும் போது இந்த பாடல்ல வர வரிகள் எல்லாமே அந்த அளவுக்கு மாசா வந்திருக்குங்க. இதுல ஒரு பர்டிகுலரா ஒரு லைன் வந்து வரும், முடிய களைச்சு விட்டு நீ நடந்தா போதும், நரம்பு புடைச்சுக்குது கொளுத்திக்க வானா அப்படின்னு அந்த லைன்லாம் கேட்கும்போது அந்த அளவுக்கு கொலா மாசா வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த ஒரு பாடல்ல அனிருத் மிரட்டி விட்டுட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த பாடல்ல வர ஒரு வரிகள் ஒரு பக்கம் மாசா இருக்குன்னு பார்த்தா, இந்த பாடல்ல ரஜினியோட லுக்கு வந்து அந்த அளவுக்கு கொலா மாசா வந்திருக்குங்க. உண்மையில எல்லாத்துக்கும் வயசு கூடிக்கிட்டே போனா அவரை மட்டும் பார்க்கும்போது அவருக்கு மட்டும் வயசு கம்மியாயிட்டே போகுதுங்க. எப்படிதான் அவரோட ஸ்டைலும் மாசும் மாறாம இன்னும் அப்படியே இருக்காரோ தெரியல. ஏன்னா கோட் படத்துலலாம் விஜய சின்ன வயசு விஜயா காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு கட்டத்துலலாம் வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஆனா எங்களுக்கு டிஏஜிங் டெக்னாலஜிலாம் தேவையே இல்லப்பா. எங்க தலைவர் எப்பவுமே இளமையா தான் வந்திருப்பாரு. அவரோட மாஸ் லுக்கே அவரை இளமையா காட்டிரும்னு இந்த ஒரு பாடல்ல ஒரு சூப்பரான லுக்கை வந்து கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே இந்த ஒரு பாடலை கேட்கும் போதே இவ்வளவு மாசா வந்திருக்கே, இன்னும் இந்த படத்துல என்ன மாதிரி லுக்கை கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். இந்த ஒரு பாடல்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு பாடல்ல அனிருத் அவர்களோட குரல் மட்டும் வரலங்க, மறைந்த பாடகரான மலேசியா வாசுதேவன் அவர்களோட குரலையும் ஏஐ மூலமா வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. உண்மையிலே அவரோட வேர்ஷனை வந்து கேட்கும் போது அவ்வளோ தூரம் வந்து சூப்பரா இருக்குங்க. ஏன்னா 27 வருஷத்துக்கு அப்புறம் ஏஐ மூலமா இவரோட குரலை வந்து கேட்கும்போது அந்த ஒரு குரல் வந்து ரொம்பவே இனிமையா வந்திருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த பாடல் வந்து பயங்கர மாசா வந்திருக்குங்க. ஆனா என்னதான் இந்த பாடல் மாசா இருந்து இந்த பாடலுக்கு நிறைய பேர் பாசிட்டிவான விமர்சனங்களை வந்து கொடுத்தாலும் இந்த பாடலை வந்து பார்க்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, இது அதுல அப்படின்னு இந்த ஒரு பாடலை ஒரு சில பேர் வேற பாடல்கள் கூட கம்பேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது எந்தெந்த பாடல்னு பாத்தீங்கன்னா, இந்த பாடலை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாடலை பார்க்கும்போது தர்பார் படத்துல ஒரு பாட்டு வரும் பாத்தீங்களா, நான் தான்டா தர்பாரு வந்து நின்னேன் அப்படின்னு அந்த பாடலை கேட்ட மாதிரியே இருக்கேப்பா, மியூசிக் எல்லாம் வந்து பார்க்கும்போது அப்படியே சிங்க் ஆகுதேன்னு ஒரு சில பேரு தர்பார் கூட வந்து கம்பேர் பண்றாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனிருத்து பாடு அழுப்பா, ஏணி சின்னத்துக்கு ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துக்கு ஒரு குத்து அப்படின்ற மாதிரி இந்தியன் படத்துக்கும் ஒரே மியூசிக்கு, வேட்டையன் படத்துக்கும் ஒரே மியூசிக்கை வந்து போட்டுட்டாரு. ஏன்னா இந்த படத்தோட மியூசிக்கை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கு, தாத்தா வராரு கதற விட போறாரு கதற விட போறாருன்னு அதுல என்ன மியூசிக் வந்து போட்டாரோ அந்த மியூசிக்கை தான் அப்படியே திருப்பி போட்ட மாதிரி வந்திருக்கு. அனிருத்தை பொறுத்த வரைக்கும் மொத மத்த மத்த மியூசிக்கை தான் வந்து காப்பி அடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப வந்து அவர் போட்ட பாட்டு மியூசிக்கவே வந்து காப்பி அடிச்சு அடுத்தடுத்த பாட்டுக்கு போட ஆரம்பிச்சிட்டாருன்னு அனிருத்தை நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னும் வேட்டையன் படத்துல வந்து அடுத்து என்ன மாதிரி பாடல்கள் வருது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பாடல் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.